தன் தளத்துக்கான எண்ணெய் அழுத்த போனவளின் கரத்தை கடைசி நிமிடத்தில் தடுத்தான் பீட்டா. அதில் அவளின் இயற்கையான தற்காப்பு உணர்வு தலை தூக்கியது. அவன் மணிக்கட்டை சுழற்றி பிடித்து முறுக்கியவள் மற்ற கையில் இருந்த தனது கனமான பையினால் அவனை தாக்க கை ஓங்கினாள். அவள் தாக்குதலை நைஸ் மூவ் என பாராட்டு பத்திரம் வாசித்து லாவகமாக தன் தோளை பக்கவாட்டில் வளைத்து தடுத்தான். அவன் என அறிந்ததும் காரிகையின் கரம் தானாக கீழிறங்கியது. அவன் எண்ணத்தில் முதல் முறை மூளை சிதற இரத்த வெள்ளத்தில் கிடந்தவனைக் கண்டு அஞ்சு நடுங்கிய லதீஷாவின் முகம் வந்து போனது. இன்னைக்கு டிஃபன் பண்றவ அன்னைக்கே அவ்வளவு பயந்து நடுங்குனா, இல்ல பயந்த மாதிரி நடிச்சாளா என்ற எண்ணம் குமிழியிட்டது. தன் கன்னத்தை பதம் பார்த்தவளின் கரத்தின் வீச்சில் இருந்த உறுதியும் வலிமையும் அவனை யோசிக்க வைத்தது. அதையும் மீறி கையில்லாத சட்டையில் நடன பயிற்சியின் உபயத்தில் வியர்த்து வடிந்தவளின் ஆடை உடலோடு ஒட்டி எழில் வளைவுகளை பட்டவர்த்தனமாக்கி காட்டவும் கட்டுப்பாடு இழந்தான் ஆண்மகன். தன்னை